மருந்து கசக்குதுன்னு யாரும் குடிக்காமல் இருக்கிறாங்களா? அதுபோல் பாகற்காய் கசக்குதுன்னு சாப்பிடாமல் இருக்கலாமா? சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Welcome back to Neel Nila entertainment. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிறிய பாகற்காய், அது மிதி பாகற்காயின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாகற்காயில் ரெண்டு வகை தான் இருக்குது. மிதி பாகற்காய் அது சிறிதாக இருக்கும், தரையில் படர்ந்து வளரும். அந்த படர்ந்து வரும்போது கால்களில் மிதிப்படும். அதுவே அந்த மிதி பாகற்காய் என்ற பெயர் வர்றதுக்கான காரணமாகும். இன்னொரு பாவக்காய் பார்த்திங்கன்னா கொம்பு பாவக்கான்னு சொல்லுவாங்க. அது கொம்பில் வந்து பந்தல் போட்டு இதுன்றதுனால அதுக்கு கொம்பு பாவக்கான்னு பேர். இதனுடைய விதைகள் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும். இதனுடைய கசப்புத்தன்மை கொஞ்சம் அந்த பாவக்காயோட கம்மியாக தான் இருக்கும். வாங்க இதை வச்சு ஒரு தொக்கு மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு மதிய உணவுக்கு இது லஞ்சாக எடுத்துக்கினா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சிறப்பாகவும் இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பறித்து வந்த பாவக்காயில் நடுவில் ஒரு கோடு போட்டு அறுத்துக்கணும். உள்ளே இருக்கிற விதைங்களெல்லாம் எடுத்துடலாம் வெளியே. இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எல்லா இதையும் அதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சி தான் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. சீரகம் ஒரு ஸ்பூனு, சீரகமும் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ தட்டி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கணும். சர்க்கரையினோட அளவை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும். பசியை நல்லா தூண்டுங்க. இப்போ பாவக்காயை சேர்த்துக்கலாம். பித்தத்தை வந்து தணிக்கும். பெண்களுக்குன்னு பார்த்திங்கன்னா தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இது உதவும். இதனோட புளியும் சேர்த்துக்கணும். இது செய்யும்போது நல்லா வதக்கணும். இது இருமல், சுவாச பிரச்சனைக்கு இது ரொம்ப தீர்வாக இருக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள புழுக்களை எல்லாம் நீக்குங்க. நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள். இன்னொன்று பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு அதிகம் இந்த பாவக்காய் சாப்பிட்டோம்னா. தக்காளி சேர்த்துக்கலாம் நம்ம, கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக.
முகத்தில் வந்து பருக்கள் இருந்தால் ரெகுலராக இதை வந்து ஜூஸாக பண்ணி சாப்பிட்டு வந்தால் அந்த பருக்களுடைய வடுகள்லாம் மறையும் இதில். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அந்த காய்க்கு தேவையான எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நல்லா காய் வதங்கணும். இது வந்து வில்லேஜ் சைடில் நிறைய அங்கங்கே வேலி ஓரங்களில் வளர்ந்துருக்கும். இது கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. மார்க்கெட்டில் விற்குவாங்க. இது சின்னதாக இருக்குன்னு யாரும் வாங்குறதில்ல அதிகமாக. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே வதங்கட்டும். ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே வதக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். நல்லா சுண்டி வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா சுண்டிடுச்சு இது. இது வந்து மதிய லஞ்சுக்கு வந்து ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் அப்படியே இருக்கும் பாருங்கள். நல்லா வெந்துருச்சானா. கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ கருவேப்பிலை தூவி இறக்கிட வேண்டியது தான். சுவையான மிதி பாகற்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் எங்கேயாவது கிடைச்சா இந்த மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சாதத்தோடு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் செஞ்சு பார்த்ததில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கிடைச்சா வாங்கி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். Thank you for வாட்சிங் Neel Nila Entertainment. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye bye.